சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிரம்மதேவர் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தடியார்களே, பிரம்மதேவரை வழிபாடு செய்வதற்கு சிறந்த காலங்களாக ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேளையில் பிரம்மதேவரை வழிபாடு செய்தால் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ரோகிணி, உத்திரம், பூராடம், மிருக சீரிடம், அஸ்தம், உத்திராடம் நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்கள் தினம்தோறும் பிரம்ம முகூர்த்த வேளையில் பிரம்மதேவரை தொடர்ந்து வழிபாடு செய்து வருவதால் அவர்களினுடைய வாழ்வினில் பல்வேறு வழிகாட்டுதல்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பிரம்மதேவர்க்குரிய எளிமையான தமிழ் மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். ஓம் நான்முகனே நான்மறை வேந்தனே உன்னை பணிகின்றேன் ஐயனே. அடுத்ததாக பிரம்மதேவரை தொடர்ந்து வழிபாடு செய்து வரக்கூடிய அன்பர்களுக்கு நவீனமான புதிய புதிய படைப்புகளுக்குரிய யோசனைகள் உண்டாகும். அது சார்ந்த தகவல்கள் அவர்களை நாடி தேடி வரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பிரம்மதேவருக்குரிய ருத்ராட்ச முகங்களாக நான்கு முக ருத்ராட்சம் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நான்கு முக ருத்ராட்சம், தொடர்ந்து ஆறு முக ருத்ராட்சம், அதனைத் தொடர்ந்து நான்கு முக ருத்ராட்சம் என சேர்த்து இணைத்து சிகப்பு வர்ண கயிற்றினால் அணிந்து கொள்ளக்கூடிய அடியார்களுக்கு புதிய நவீனமான யோசனைகளும் புதிய படைப்புகளினுடைய ஆற்றல்களுக்குரிய சிந்தனைகளும் மேம்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த வரிசையில் அணிந்து கொள்ளக்கூடிய அந்த ருத்ராட்ச முகங்களுக்கு பிரம்மரக்ஷி ருத்ராட்சம் என்ற திருப்பெயரும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நான்முகனின் ஒவ்வொரு முகங்களும் ஒவ்வொரு வேதங்களாக சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நாம் அனைவரும் எந்த ஒரு தடையும் இன்றி நான்முகனை வழிபாடு செய்து வரலாம் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடையானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்தடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம்.
சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.